ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். அடியே நாட்டு கட்ட வரவாவோ வீட்டு கட்ட தேரெழுத்து தெருவில் விட பாக்குற, அதுவ வந்து என்கிட்டயே கேக்குற.
நாட்டு கட்ட வாடா, தேரெழுத்து தெருவில் விட்டு பாருடா, என்ன பத்தி ஊருக்குள்ள கேளுடா.
வாடியே நாட்டு கட்ட வரவாவோ வீட்டு கட்ட வாடியே நாட்டு கட்ட வரவாவோ வீட்டு கிட்ட வரவாவோ வீட்டு கிட்ட.
திருவாரூர் தேருடா, திரும்பி என்ன பாருடா, இதுவரைக்கும் இழுத்தவன் என்ன யாருடா, தில்லிருந்தா தொட்டு என்ன பாருடா.
அப்போதை வளர்த்து ஆளுடி பொல்லாதவன் கேளுடி, மலைய கட்டி மைத்தில் கூட இழுப்பண்டி, அப்புறமா ஒன்ன கட்டி பொடிப்பண்டி. வாடி நாட்டு கட்ட வரவாவோ வேட்டு கட்ட தேரெழுத்து தெருவுல விட பாக்குற, அதுவும் வந்து என்கிட்டயே கேக்குற.
நாட்டு கட்ட வாடா ஏ வீட்டுக்கிட்ட, நான் தாண்டா நாட்டு கட்ட வாடா ஏ வீட்டுக்கிட்ட, வாடா ஏ வீட்டுக்கிட்ட.
வீதி தெருவில் நான் வருவேன் இரவுல, விடிய விடிய சுத்தி வரும் நிலவுடா, முடிஞ்சாக்கா என் மனச களவுடா.
காத்திருக்கேன் நான் அடி, வந்த பாரு நீ அடி, மடக்கி போட்டு மாலைய நான் சூட்டுவேன், அப்புறமா வேலைய நான் காட்டுவேன். வாடியே நாட்டு கட்ட வரவாவோம் வீட்டு கிட்ட, தேரெழுத்து தெருவில் விட பாக்குற, அதுவும் வந்து என்கிட்டயே கேக்குற.
நான் தாண்டா நாட்டு கட்ட வாடா என் வீட்டுக்கிட்ட, தேரெழுத்து தெருவில் விட்டு பாருடா, என்ன பத்தி ஊருக்குள்ள கேளுடா.
வாடியே நாட்டு கட்ட வரவாவோ வீட்டு கிட்ட, வாடியே நாட்டு கட்ட வரவாவோ வீட்டுக்கிட்ட, வரவாவோ வீட்டுக்கிட்ட.